Parandur அந்த Airport பிரச்சனை தமிழ்நாடு முழுக்க எல்லாத்துக்கும் ஒரு தெரிஞ்ச மாதிரி விஷயம்தான். முப்பாட்டன் வாழ்ந்த இடத்தை விட்டு வந்து எங்களால் போக முடியாது. சுமார் 90 நாட்களை வந்து கடந்து முடிந்து போராடும் வந்து மக்கள். தற்போதைய அந்த Parandur இலிருந்து கலவரம் வந்து என்னன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போதைக்கு அந்த மக்கள் வந்து எப்படி இருக்காங்க, போராட்டம் வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் நம்மளோட தமிழ்நாடோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சரிங்களா, அவர் வந்து இதுக்காண்டி ஒரு நடை வந்து கண்டிப்பாக எடுக்கணும். ஏன்னாங்க தமிழ்நாட்டில் வந்து நிறைய இடங்கள் வந்து எல்லாம் வந்து இருக்கிறது. எவ்வளோ இடங்களில் போய் எப்படின்னா Airport எல்லாம் கட்டலாம். ஆனாங்க அந்த மக்கள் வந்து ரொம்ப கஷ்டமான ஃபேமிலி தானே எல்லாம் இருக்கிற புல்லாம் அவங்களுக்கு இருக்கிற இடம் புல்லாம் அந்த Parandur மட்டும்தான். தயவு செய்து அந்த இடத்தை விட்டுட்டு தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வந்து எங்கே வேணால் கட்டிக்கோங்க. ஏன்னாங்க இந்த போராட்டம் வந்து 900 நாட்கள் மேலே வந்து ஆயிடுவது. அங்கே இருக்கிற மக்கள் போல் நமக்குலாம் ஸ்பீச் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அது என்ன ஏதுன்னு சொல்லி முழுசெல்லாம் பார்க்க போகிறோம். மறந்துடாம இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த ஊரில் Airport வந்து வரக்கூடாது சப்போர்ட் பண்ணுற ஆளாக இருந்தால் கமாலில் பின் பண்ணிட்டு ஒரே ஒரு லைட் தட்டி விட்டு அதனால எப்படின்னா வெளிப்படுத்துங்க. மறந்துடாமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. Parandur இல் விமான நிலையம் வந்து அமைப்பதற்காக தங்களது விளை நிலங்களை வந்து அரசு வந்து எடுப்பதாக எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் நடத்தும் 900 நாட்கள் மேலே வந்து ஆய்வு வந்து உள்ளது. அங்கே தற்போது கள நிலவரம் வந்து என்ன? சென்னையில் இருந்து சுமார் 70 கிலோமீட்டர் தூரத்தில் காஞ்சிபுரத்தில் அருகில் உள்ள Parandur இல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள கிராமங்களில் புதிய விமான நிலையத்துக்காக விவசாய நிலங்களை வந்து கையப்படுத்துவதாக எதிர்த்து நடத்தி வரும் போராட்டம் சுமார் 900 நாட்கள் மேலே வந்து கடந்து வந்து உள்ளது. இந்த நிலையில தான் திங்கட்கிழமை அன்று ஜனவரி 20ஆம் தேதி அன்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான நடிகரான விஜய் இந்த பகுதிக்கு வந்து வருகை தந்து தங்களை வந்து சந்தித்து ஆதரவளித்து புதிய ஒரு உத்வேகத்தை வந்து தந்திருப்பதாக போராட்டக்காரர்கள் வந்து கூறி வந்து உள்ளனர். இந்த போராட்டத்துக்கு வந்து உறுதியாக வந்து துணை நிற்போம் என்று சொல்லி சென்று வந்து உள்ளனர் நடிகர் விஜய் மற்றும் தமேகாவோட தலைவர். அவர் இங்கே எப்படின்னா வந்திருப்பது நிச்சயம் வந்து ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். விஜய் இங்கே வருவதாக தகவல் வந்து வெளியானதிலிருந்து இந்த விவகாரம் வந்து மீண்டும் வந்து செய்திகளில் அடிபட வந்து ஆரம்பித்து வந்து உள்ளது. ஆகவே அவருடைய வருகையும் சரி ஆதரவும் சரி இந்த போராட்டத்துக்கு வந்து நிச்சயம் வந்து வலு சேர்க்கும் என நம்பிக்கையோட வந்து பேசியிருக்கிறாரு. ஏகாபுரம் வந்து கிராமத்து குடியிருப்பவர் மற்றும் விவசாயிகள் வந்து நல கூட்டமைப்பு செயலராக கா சுப்பிரமணியன் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, தங்கள் பகுதியில் நிலம் எடுப்பதை வந்து எதிர்த்து 2022ஆம் ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர் ஒரு போராட்டத்தை வந்து இப்பகுதி மக்கள் நடத்தி வருகின்றார்கள். ஏகனபுரத்தில் உள்ள நாகாத்தம்மன் கோவிலுக்கு முன்பாக தினமும் வந்து மாலையில் அமர்ந்து இந்த போராட்டத்தில் வந்து இவர்கள் வந்து ஈடுபட்டு உள்ளனர். தற்போது 910 நாட்கள் வந்து கடந்திருக்கும் நிலைதான் விஜய் இந்த போராட்டத்துக்கு வந்து முக்கிய ஒரு ஆதரவுல வந்து கொடுத்திருக்காரு. சென்னைக்கு என இன்னொரு ஒரு விமான நிலையத்தை வந்து உருவாக்கும் திட்டம் என்பது சுமார் 30 ஆண்டுகளாக வந்து விவாதிக்கப்பட்டு வரும் விவகாரம் தான் இது. 1998ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சென்னைக்கு வந்து என புதிதாக ஒரு விமான நிலையத்தை வந்து கட்டுவது குறித்து ஆலோசி வருவதாக அப்போதைய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ஆனந்த்குமாருங்க அப்போது எப்படி அறிவிச்சிருக்காப்புல. எப்பன்னா 1998ஆம் ஆண்டு. அப்போ ஆரம்பத்தில் இந்த விமான நிலையம் வந்து மீனப்பாக்கம் சரிங்களா விமான நிலையத்துக்கு வந்து மேற்கே 10 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து போரூருக்கு வந்து அருகில் வந்து திட்டமிட்டப்பட்டுள்ளது. ஆனால் முன்னேற்றம் அதுக்கு இல்லை. பிறகுதான் 2007ஆம் ஆண்டு சென்னைக்கான ஒரு புதியதொரு விமான நிலையத்தை வந்து ஸ்ரீபெரும்புதூரில் வந்து அருகில் சுமார் 4820 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைக்க திட்டமிருப்பதாக அப்போதைய முதலமைச்சர் மு. கருணாநிதி வந்து அறிவித்து வந்து உள்ளனர். 2011ஆம் ஆண்டு வாக்கில் இது தொடர்பாக ஒரு சாத்தியக்கூறுஞ்சேரி அறிவிக்கைஞ்சேரி தாக்கலும் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இது தொடர்பாக பெரிதாக எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படவில்லை. அதற்கு ஸ்ரீபெரும்புதூரில் தொழிற்சாலைகளை வந்து பெருக ஆரம்பிக்க புதிய ஒரு விமான நிலையம் வந்து தொடர்பாக பணிகளை வந்து எதுவும் நடக்கவில்லை. இதற்கு பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் மீண்டும் இரண்டாவது விமான நிலையம் வந்து தொடர்பான பேச்சுக்கள் வந்து அடிப்படை வந்து நிறைந்து வந்து உள்ளது. திருப்போரில் மற்றும் பன்னியூர், Parandur, படலம் ஆகிய பகுதிகள் ஆராயப்பட்டு புதிய ஒரு விமான நிலையம் வந்து பரந்தூரில் வந்து அமைக்கப்படும் என இறுதி செய்யப்பட்டது. இந்த புதிய ஒரு விமான நிலையம் வந்து 4970 ஏக்கர் நிலத்தில் வந்து அமையும் என அறிவிக்க வந்து பட்டுள்ளது. இந்த நிலம் பரந்தூரில் மற்றும் வளந்தூரில் பொடலூர், நெல்வாய், தண்டலம், மடப்புரம், தொடூர், சிங்கிலிபாடி, குணங்கரப்பாக்கம், எடைப்பாக்கம், அக்கமரபுரம், ஏகனாபுரம், மகாதேவி மங்கலம் ஆகிய 13 கிராமங்களில் இருந்து கையெடுக்கப்படுவதாக வந்து என்று அறிவித்து வந்து பட்டுள்ளது. இந்த 13 கிராமில் தாங்க சுற்றி வளைச்சிட்டு எப்படின்னா கெட்ட போறான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எப்படின்னா வந்து உள்ளது. இந்த அறிவிப்புக்கு பிறகுதான் இந்த கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் போராட்டத்திலிருந்து இறங்கி வந்து உள்ளனர். சென்னையிலிருந்து பெங்களூர் நெடுஞ்சாலையில் காஞ்சிபுரத்தில் அருகில் சாலையிலிருந்து உள்ளடக்கி அமைந்து உள்ளனர். இந்த கிராமங்களில் அனைத்தும் விவசாயத்தை வந்து அடிப்படையாக கொண்ட ஒரு கிராமம்தான். அவங்களுக்குங்க விவசாயம் தான் முழுக்க முழுக்க ஒரு குலதெய்வம் சொல்லிட்டு போகலாம். ஏரி, ஆழ்துளை கிணறுகள் ஆகியவற்றின் மூலம் வந்து மழையாக ஆதாரமாக இப்பகுதியில் விவசாயம் வந்து நடைபெறுகிறது. இதில் தாங்க ஏகனாபுரத்தை சேர்ந்த குமார் என்ற நபர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு இந்த ஊரில் வந்து 27 சென்ட் நிலம் வந்து இருக்கிறது. அதில் விவசாயம் வந்து செய்தும் ஆடு மாடுகளை வந்து வைத்தும் வாழ்ந்து எப்படின்னா கொண்டு உள்ளனர். விவசாயத்தை தவிர வேற எந்த வேலையும் வந்து எனக்கு வந்து தெரியாது. என்ன நடந்தாலும் சரி இந்த இடத்தை வந்து நான் யாருக்குமே தரமாட்டேன். இந்த நிலத்தை வந்து எடுப்பதற்கு வந்து பதிலாக எங்களுக்கு விஷயத்தை வந்து கொடுத்து சாகடிக்கலாம் அல்லது இராணுவத்தை வைத்து எங்களை வந்து சுட்டு கொல்லலாம் என்று எங்களுடைய அப்பாஞ்சேரி, பாட்டஞ்சேரி, முப்பாட்டஞ்சேரி வாழ்ந்தவன் இடம் தான் இந்த இடம். அதை விட்டு போக முடியாது. எங்களுக்கு இந்த மண்ணு தான் வேண்டும் என்று ஆவேசமாக வந்து பேசியிருக்காரு ஏகனாபுரத்தை சேர்ந்த குமார் என்பவர். ஏகனாபுரத்தில் தான் தொடர் ஒரு போராட்டம் வந்து நடந்துகிறது என்றாலும் பாதிக்கப்படக்கூடிய மற்ற ஒரு ஊர்களை சேர்ந்தவர்கள் அப்போது இந்த போராட்டத்தில் வந்து பங்கேற்கிறார்கள். ஏகனாபுரத்தில் அருகில் உள்ள நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த கே முருகன் இதுவரையும் சரி யாரையும் வந்து சாராமல் வந்து வாழ்ந்துவிட தங்களை வேற ஒரு இடத்துக்கு வந்து மாறினால் இதோ ஒரு போன்ற வாழ்க்கை வந்து கிடைக்குமா என கேள்வி வந்து எழுப்பி உள்ளனர். மேலும் இவரை போன்ற நிலமற்ற ஒரு விவசாயிகளுக்கு வேறு ஒரு பிரச்சனை இருக்கின்றது.
இந்த ஊரில் தான் 80 குடும்பங்களை சேர்ந்த 350 பேர் வந்து இருக்கிறோம். விவசாயத்தை தவிர வேறு எந்த தொழிலும் வந்து எங்களுக்கு தெரியாது. தலைமுறை தலைமுறையாக இந்த ஊரில் வந்து வாழ்ந்துகிறோம். எனக்கு சொந்தமாக மிக ஒரு குறைவான நிலை வந்து இருந்தாலும் 10 ஏக்கர் வந்து நிலத்தை வந்து குத்தகைக்கு வந்து எடுத்து அதில் 3 வந்து ஒரு போகம் பயிர் வந்து செய்வது வந்து வழங்குகிறேன். இழப்பீடு தருவதாக சொல்வார்கள். என்னை போல வந்து நிலத்தை வந்து குத்தகைக்கு வந்து எடுத்து விவசாயம் வந்து செய்பவர்களின் நிலைமையை வந்து யோசித்து வந்து பார்த்தீங்களா என்று கேள்வி வந்து எழுப்பியுள்ளனர். யாருன்னா கே முருகன் வந்து என்பவர். பொதுவாக இது போன்ற வளர்ச்சி பணிகளுக்காக நிலம் வந்து எடுக்கும்போது தான் நிலத்தின் வந்து மதிப்பை போல 3 மடங்கு வரை இழப்பீடு வந்து வழங்கப்படுகிறது. ஆனால் எவ்வளவு இழப்பீடு வந்து கொடுத்தாலும் தங்கள் நிலத்தை விட்டு போக முடியாது என்று சுப்பிரமணியன் வந்து கூறியுள்ளனர். எவ்வளவு கூடுதல் இழப்பீடு வழங்கிட முடியும்? பத்திரப்பதிவு வந்து எதுவும் வந்து செய்ய முடியாது என்பதால் ஒரு அவசரத்துக்கு சரிங்களா நிலத்தை கூட வந்து விற்க கூட எப்பட முடியவில்லை. இதனால் கடந்த 2019ஆம் ஆண்டு இருந்து பொருளாதார வந்து நெருக்கடி வந்து விற்கிறக்கும் சரிங்க. இதனால் வந்து மன ஒரு உளைச்சலுக்கு வந்து ஆளாகி வந்து உள்ளனர். இப்போது இங்கே ஏகனாபுரத்தில் ஒரு சென்ட் நிலம் வந்து எவ்வளோன்னா சுமார் 13,000 ரூபாய்க்கு வந்து விற்பனை வந்து ஆகியுள்ளது. அரசு 40,000 வந்து ரூபாய் தருவதாக வைத்துக் கொள்ளலாம். சற்று தள்ளிருக்கும் Parandur இல் பகுதியில் ஒரு சென்ட் நிலம் வந்து 3 லட்சம் ரூபாய் வந்து விற்கிறது. நாங்கள் இங்கேயே ஒரு ஏக்கரை வந்து அரசுக்கு வந்து கொடுத்துவிட்டு அங்கே எவ்வளவு நிலத்தை வந்து வாங்க முடியும்? இங்கிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் தான் ஒரு சதுர அடி வந்து நிலம் வந்து 3500 ரூபாய் வந்து ஆகும். அங்கேயே எவ்வளவு நிலத்தை வந்து வாங்க முடியும் என கேள்வி வந்து எழுப்பி வந்து உள்ளனர். Parandur இல் பகுதி கற்கால கிராமங்களில் இருந்த பகுதியாக தொழில்துறையை வந்து சொல்கிறது என கூறும் சுப்பிரமணியன், இப்படிப்பட்ட இடத்துல தான் தலைமுறை தலைமுறையாக வந்து வாழ்ந்து வரும் தங்களையே இங்கிருந்து அகற்றி தங்களினுடைய அடையாளத்தை வந்து அழிப்பது சரியான என்ற கேள்வி வந்து எழுப்பி வந்து உள்ளனர். கடந்த ஆண்டு இந்த விமான நிலையத்துக்கு வந்து என்ன எந்தெந்த நிலங்கள் வந்து கையெழுத்துப்படுவது இருக்கின்றது என்று ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டது அரசு. அதன் பிறகுதான் ஆகஸ்ட் மாத வாக்கில் அந்த நிலங்களில் உரிமையாளர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டு ஆட்சேபம் இருந்ததால் தெரிவிக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. போராட்ட குழுவினர்கள் வந்து திரண்டு சென்று தங்கள் ஆட்சேபங்களை வந்து பதிவு செய்து உள்ளனர். நில எடுப்பு முயற்சிகள் வந்து அதற்கு பிறகுதான் நகரவில்லை. இப்போது விஜய் வந்து இப்பகுதிக்கு வந்து வந்து சென்ற பிறகுதான் இந்த திட்டம் வந்து தொடர்பாக ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டது என்று தமிழக அரசு வந்து கூறி வந்து உள்ளனர். பன்னியூருக்கு பதிலாக Parandur இல் வந்து ஏன் வந்து தேர்வு வந்து செய்யப்பட்டது என்பது குறித்து தான் சென்னைக்கு வந்து அருகில் புதிய ஒரு விமான நிலையத்துக்கான தேவை குறித்தும் அந்த அறிக்கை வந்து கூறப்பட்டுள்ளது. பன்னியூரில் உள்ள உத்தேச பகுதியில் 1546 குடும்பங்கள் வந்து வசிக்கும் நிலையில் Parandur இல் 1005 குடும்பங்கள் மட்டுமே வசிக்கின்றது. பன்னியூருடன் ஒப்பிடும்போது இப்பகுதி விமான செயல்பாடுகளுக்கு மனிதனால் வந்து உருவாக்கப்பட்ட தடைகள் குறைவாக வந்து உள்ளன என அதில் வந்து குறிப்பிட வந்து உள்ளது. Parandur இல் உள்ள உச்சேக தளத்தில் போதுமான ஒரு கட்டமைப்புகள் இல்லை என்று பண்ணையூரில் அருகே உள்ள நிலங்களும் சரி, குடியிருப்புகளும் சரி, தொழிற்சாலைகள் என வளர்ச்சியடைந்தாலும் அதில் கூறப்பட்டுள்ளது. Parandur ஐ சுற்றி காலி இடங்கள் வந்து உள்ளதால் எதிர்கால மேம்பாடுகளுக்கு திட்டமிட முடியும். பண்ணையூரில் முன்மொழிக்கப்பட்ட திட்டப்பகுதி ஸ்ரீ பெரும்புதில் வந்து தொழில்பேட்டைக்கு அருகில் உள்ளது. பண்ணையூர் திட்டப்பகுதியில் வளர்ச்சி அடைய தன்மை கையகப்படுத்தும் செலவை வந்து கணிசமாக அளவுக்கு வந்து அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இடம் 2020ஆம் ஆண்டில் தான் தேர்வு செய்யப்பட்டு விட்டது என்று டெல்லி விமான நிலையம் வந்து 5106 ஏக்கரும், மும்பை விமான நிலையம் வந்து 1105 ஏக்கரும், ஹைதராபாத் Airport 5500 ஏக்கரும், பெங்களூர் விமான நிலையம் வந்து 4000 ஏக்கரும் வந்து அமைந்துள்ளது என்று சென்னை விமான நிலையம் வந்து 1000 ஏக்கர் தான் எப்படின்னு அமைந்துள்ளது. அளவில் வந்து சிறிதாக இருந்தாலும் ஆண்டுக்கு 2 கோடி மக்கள் வந்து இந்த விமான நிலையத்தை வந்து பயன்படுத்துகிறார்கள் என்பது அந்த அறிக்கை தான். மேலும் அடுத்த ஒரு 10 ஆண்டுகளில் வந்து 8 கோடி பேர் வந்து சென்னை விமான நிலையத்தை வந்து பயன்படுத்துவார் என்று அந்த அறிக்கையில் வந்து சுட்டிக்காட்டியுள்ளது. அரசியல் கட்சி தலைவர்கள் யார் வேண்டுமானால் Parandur இல் வந்து மக்கள் சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டு அரசின் வந்து கவனத்தை கொண்டு வரும் பட்சத்தில் தமிழக அரசு வந்து அந்த குறைகளை வந்து பரிவுடன் ஆராயும் என அந்த அறிக்கையில் வந்து கூறப்பட்டுள்ளது. ஆனால் Parandur இல் பகுதி மக்கள் தங்களை போராட்டத்தை வந்து கைவிடமாக வந்து இல்லை, அறவழி போராட்டத்தை வந்து தொடரப்போவதாகவும் தேவைப்பட்டால் நீதிமன்றத்தை வந்து நடப்போவதாகவும் வந்து அவர்களும் தெரிவித்து வந்து உள்ளனர். மறந்துடாம இந்த சம்பவம் பற்றின்னு சொல்லிட்டு கம்மால மறந்துடாம பின் பண்ணிட்டு போவாங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you பாருங்க. Love you. Jai Hind.